Om Shanti sister.
Om Shanti brother.
குசி குசியா இருக்கீங்களா?
குஷி குஷியா இருக்கிறேன்.
ஓகே சிஸ்டர், இன்னைக்கு முரளி வாசிக்கலாம்.
ஓகே. பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய காலை முரளி மதுபன்.
ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
பாபா தலைப்புல சொல்றாங்க, இனிமையான குழந்தைகளே, இது ருத்ர ஞான யஜ்யமாகும்.
ம். ம்.
வேள்வி யஜ்யம்னா வேள்வி.
ம்.
இதை சுயம் பகவான் படைத்திருக்கிறார்.
ம்.
இதில் நீங்கள் உங்களுடைய அனைத்தையும் சுவாகா செய்யுங்கள். ஏனென்றால் இப்போது வீட்டிற்கு செல்ல வேண்டும்.
ம். ஆமா, இது ருத்ர ஞான யஜ்யமாக இருக்குது. பகவான் தான் இந்த ருத்ரனின் ஞான யஜ்யத்தை படைச்சிருக்கார். அப்ப இங்க இந்த ருத்ர ஞான யஜ்யத்துல உங்ககிட்ட என்னென்ன விஷயங்கள் இருக்குதோ, பழைய பொருட்கள் என்னென்ன இருக்குதோ எல்லாத்தையும் சுவாகா செய்திருங்க அப்படின்னு சொல்றார். உடல், மனம், பணம் என்னென்ன வச்சிருக்கீங்க, ம், விகாரங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா, அது எல்லாத்தையுமே இந்த ருத்ர ஞான யஜ்யத்துல மொத்தமா சுவாகா செய்திருங்க அப்படிங்கறத சொல்றார்.
ம்
ஏன்னா எல்லாமே உங்களுக்கு இருபத்தி ஒரு பிறவிக்கு திரும்ப ரிட்டர்ன் கிடைக்க தான் போகுது. இப்ப நீங்க வீட்டுக்கு போகணும், அதுக்கு முன்னாடி பழைய விஷயத்தெல்லாம் இந்த யஜ்யத்துல சுவாகா செய்திருங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்
Okay sister.
இப்ப பாபா கேள்வி கேட்கிறாங்க, சங்கம யுகத்தில் எந்த ஒரு அதிசயமான விளையாட்டு நடக்கிறது?
ம்.
பதில், பகவானால் படைக்கப்பட்ட இயக்கத்தில் தான் அசுரர்களின் தடை ஏற்படுகிறது.
ம். ம்.
இது கூட சங்கம யுகத்தில் தான் இந்த அதிசயமான விளையாட்டு நடக்கிறது.
ம்.
இது போன்ற யஜ்யம் முழு கல்பத்திலும் வேறு எப்போதும் படைக்கப்படுவதில்லை.
ம்.
இது சுயராஜ்யம் அடைவதற்கான ராஜஸ்வ அஸ்வமேத யஜ்யமாகும்.
ம்.
இதில் தான் தடை ஏற்படுகிறது.
ம். பகவானால படைக்கப்பட்ட இந்த யஜ்யத்துலதான் அசுரர்களின் தடை ஏற்படுது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்
ம், பக்தி மார்க்கத்துல கூட முனிவர்கள் தவம் செய்துட்டு இருப்பாங்க, யஜ்யம் வளர்த்துட்டு இருப்பாங்க. அங்க அசுரர்கள் வந்து தொந்தரவு செய்தது மாதிரியே காமிச்சிருக்காங்க பக்தி மார்க்கத்துல.
ம்
அதனுடைய ஆஹ் அதுதான் நிழல்.
ம்
இப்ப நம்ம நிஜத்துல காரியம் செய்துட்டு இருக்கோம், அது நிழலா அங்க காமிச்சிருக்காங்க. அந்த முனிவர்கள்ங்கிறது நாம தான்.
ம்
இங்க பிராமணர்கள். பகவான் யஜ்யத்தை வளர்த்திருக்காரு, ஆரம்பிச்சிருக்காரு.
ம் ம்
பிராமணர்களான நாம அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். இதுல வந்து அசுரர்களின் தடை ஏற்படுது இல்லையா? உம் நம்மளுடைய விகாரங்களா இருக்கட்டும், மற்றவர்கள் வந்து யஜ்யத்தை குறை சொல்றதா இருக்கட்டும், டிஸ்சர்வீஸ் பண்றதா இருக்கட்டும், நடக்குது இல்லையா?
ம் ம்
உம் ஆஹ் அதுதான் சொல்றார் பாபா, அசுரர்களின் தடை இந்த யஜ்யத்துல ஏற்படுது. ஆஹ் பகவானால படைக்கப்பட்ட இந்த யஜ்யத்துக்கே தடை ஏற்படுது. இது போன்ற விஷயங்கள், இது போன்ற விளையாட்டுலாம் இந்த சங்கம் யுகத்துலதான் நடக்குது அப்படிங்கிறத சொல்றாரு. உம் அதுவும் முழு கல்பத்துல எந்த நேரத்திலயும் இது நடக்கிறது இல்லை. இந்த யஜ்யம் இந்த சமயம், இந்த சங்கம் யுக சமயத்துல மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
இதுதான் உண்மையிலே ஆஹ் சுயராஜ்யம் அடைவதற்கான ராஜஸ்வ அஸ்வமேத யாகம், ராஜ்யத்தை அடையிறதுக்கான ஒரு யாகம் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம்
ஓகே சிஸ்டர், தாரணைக்கு.
ம் இன்று தாரணைக்கான முக்கிய சாரம்.
ம்.
முதல் பாயிண்ட்ல உண்மையான வருமானத்தை சம்பாதித்து இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு உங்களுடைய அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும்.
ம். ம்.
சரீரத்தின் மீது எந்த நம்பிக்கையும் இல்லை.
ம்.
ஆனால் சிறிதளவும் கூட வாய்ப்பை நழுவ விடக்கூடாது.
ம். அதான் ஆ, சரீரத்தின் மீது எந்த நம்பிக்கையும் கிடையாது. எந்த நேரத்துல சரீரம் விடுவோம் அப்படிங்கிறதே தெரியாது நமக்கு. இது ஒரு அச்சானக்கான டிராமா. இந்த சரீரம் கூட ஒரு அச்சானக்கான ஒரு சரீரம். எந்த நேரத்துல எது நடக்கும்னு தெரியாது. ஆனா சிறிதளவு வாய்ப்பு கிடைச்சா கூட அதை பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
யார் சான்ஸ் எடுத்துக்கிறாங்களோ அவங்க தான் சான்சலர் ஆவாங்க அப்படின்னு சொல்லுவார். அதான் வாய்ப்பை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்றாரு.
ம்.
எந்த அளவுக்கு வருமானத்தை சேமிக்க முடியுமோ அந்த சமயத்துல அந்த அளவுக்கு வருமானத்தை சேமிச்சுக்கோங்க. அது இருபத்தி ஒரு பிறவிக்கான ஆஸ்தியா உங்களுக்கு இப்ப கிடைச்சிட்டு இருக்குது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. Okay sister.
ரெண்டாவது பாயிண்ட்ல பற்றற்றவர்களாக ஆகி தங்களுடைய அனைத்தையும் ருத்ர யஜ்யத்தில் சுவாகா செய்ய வேண்டும்.
ம். ம்.
தங்களை அர்ப்பணித்து ஒரு பொறுப்பாளராகி பராமரிக்க வேண்டும்.
ம். ம்.
சாகார அதாவது பிரம்மா தந்தையை பின்பற்ற வேண்டும்.
ம். ம். பற்றற்றவரா இருக்கணும். ஆம், அதான் இந்த ருத்ர ஞான யஜ்யத்துல மொத்தமா உங்களையே அர்ப்பணம் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அங்க கூட அதாவது பிரஜாபத ஆஹ் பிரஜாபதி அந்த தக்ஷன் வந்து ஒரு யாகம் வளர்ப்பான்.
ம்.
அதுல சதி தேவி அதாவது தாட்சாயினி வந்து அதுல விழுந்து அர்ப்பணமாகிறது மாதிரி காமிச்சிருப்பாங்க. அது பக்தி மார்க்கத்தின் கதை.
ம்.
அதே போல உங்களையே நீங்க இந்த யஜ்யத்துக்கு அர்ப்பணம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
மொத்தமா அர்ப்பணம் பண்ணிடுங்க. நீங்க வெறும் இப்ப ட்ரஸ்டியா இருந்து மற்ற விஷயங்களை பொறுப்பா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த உடலுக்கும் நம்ம ட்ரஸ்டி, நம்மளுடைய மனசுக்கும் நம்ம ட்ரஸ்டி, நம்மளுடைய சுத்தி இருக்க அந்த பொருட்கள் இருக்கு இல்லையா, சுத்தி இருக்க உறவுகள் இருக்காங்க இல்லையா, தேகம், தேகத்தின் உறவுகள், தேக பொருட்கள், தேகம் இருக்கு இல்லையா, அது எல்லாத்துக்குமே நீங்க வெறும் ட்ரஸ்டியா இருந்து பராமரிப்பு செய்யுங்க.
ம். ம்.
ஆனா எதுவுமே உங்களோடது கிடையாது, எல்லாமே தந்தைக்கு அர்ப்பணம் பண்ணி இருக்குது அப்படின்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. அதான் ட்ரஸ்டியா இருந்து பராமரிங்க, எந்த பற்றுதலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. கீதையில கூட சொல்லியிருக்காங்க, ஆஹ் நஷ்டோ மோகா ஸ்மிருதி லப்தா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அதை தான் பாபா இங்கேயும் சொல்றாரு. பற்றற்றவரா இருக்கணும், தந்தை நினைவுல இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தந்தை நினைவுல இருந்தீங்கன்னா விக்ரமங்கள் விநாசமாயிடும், இந்த தேகத்தின் விஷயத்துல எந்த ஒரு பற்றுதலும் இல்லாம இருப்பீங்க அப்படின்னு சொல்றாரு. அதான் அன்பா இருங்க, விலகி இருங்க அப்படின்லாம் சொல்லுவார் இல்லையா, அது எல்லாமே இந்த ஒரு பாயிண்ட்டுக்குள்ள அடக்கும். ஓகே சிஸ்டர், சரி வாசி.
இன்றைய வரதானம் ஈஸ்வரிய நசா போதை மூலம் பழைய உலகை மறக்கக்கூடிய சர்வ பிராப்தி சம்பன்னம் ஆகுக.
ம். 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 ம்.
எப்படி அந்த நஷா போதை அனைத்தையும் மறக்க மறக்க வைக்கிறதோ அதுபோல் இந்த ஈஸ்வரிய நஷா துக்கங்களின் உலகை சகஜமாகவே மறக்கச் செய்யும்.
ம். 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 ம்.
அந்த நஷாவிலோ அதிக நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது.
ம்.
அதிகம் அருந்துவதால் அழிந்து போகிறார்கள்.
ம்.
ஆனால் இந்த நஷா அவிநாசி ஆக்கி ஆக்கிவிடும்.
ம்.
யார் சதா ஈஸ்வரிய நஷாவில் மூழ்கி இருக்கிறார்களோ அவர்கள் சர்வ பிராப்தி சம்பன்னம் ஆகி விடுகிறார்கள்.
ம். ம்.
ஒரு பாபா தவிர வேறு யாரும் இல்லை.
ம்.
இந்த ஸ்மிருதி மூலம் சமர்த்தி சக்தி வந்துவிடும்.
ம். அதாவது போதை ஈஸ்வரிய நசா உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த போதை, அதாவது அந்த நசால இருக்காங்க இல்லையா, அதாவது ட்ரிங்க்ஸ் பண்றாங்க, மது அருந்துறாங்க இல்லையா, அந்த அந்த போதையின் மூலமாவே ஆஹ் அவங்களுக்கு மறக்கடிக்கப்படுறாங்க. அந்த போதையில இருக்க காரணத்தினால பழைய இந்த உலகத்தின் விஷயங்கள் எல்லாம் மறந்துடுறாங்க, அவங்க போதையில இருக்காங்க இல்லையா. அது போல இந்த ஈஸ்வரிய நசாவில இருந்தீங்கன்னா இந்த துக்கத்தின் உலகத்தையும் மொத்தமா மறந்துடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா அந்த போதை என்ன செய்திரும், மொத்தமா நஷ்டமாக்கிடும், உங்களை அழிச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ஈஸ்வரிய நசாவின் மூலமா நீங்க அவிநாசி ஆயிடுவீங்க, அழிவற்றவர்களா மாறிடுவீங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த போதை என்ன செய்யுமா, அழிச்சிடுமா. ஆனா இந்த போதை ஈஸ்வரிய நசா என்ன செஞ்சிடும், உங்களை அழிவற்றவர்களா மாத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்றாரு. இந்த ஈஸ்வரிய நசா உங்களை சர்வ பிராப்தி சம்பன்னமா ஆக்கிடும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஈஸ்வரிய நசால இருந்தீங்கன்னா எல்லா பிராப்திகளையும் நிரம்பிய சம்பன்னமா இருப்பீங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் ஆஹ் உங்களுடைய நினைவு எப்படி இருக்குதோ அது போலவே சக்தியும் வெளிப்படும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஈஸ்வரிய போதையில இருக்கீங்க, கூடவே ஒரு தந்தையை தவிர வேற யாரும் கிடையாது அப்படிங்கிற அந்த நினைவு இருக்கு இல்லையா, அந்த ஸ்மிருதி, அந்த ஸ்மிருதியின் மூலமா அந்த ஆஹ் ஸ்மிருதி சே சமர்த் அப்படின்னு சொல்லுவாரு.
ம். ம்.
அந்த சமர்த்து, அந்த சமர்த்துங்கிறது சக்தி, அந்த சக்திசாலி நிலை வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சக்தி.
ஒரு தந்தையை தவிர எனக்கு யாரும் இல்லை அப்படிங்கிற நினைவின் மூலமா சக்தி வெளிப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஈஸ்வரிய நசா தான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதான் ஈஸ்வரிய போதையில மூழ்கி இருங்க அப்படின்னு இருக்காரு. Okay sister.
இன்றைய ஸ்லோகன், ஒருவர் மற்றவரை காப்பி அடிப்பதற்கு பதிலாக பாபாவை காப்பி அடியுங்கள்.
ம். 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 அதான் ஒருத்தர் மற்றவர்களை காப்பி அடிக்க கூடாது. அதான் பாபா சொல்லுவாரு, don't see brothers and sisters, follow Brahma Baba அப்படின்னு சொல்லுவாரு.
ம்.
அதான் சுத்தி எந்த சகோதர சகோதரிகளையும் பார்க்காதீங்க. ஏன்னா எல்லாருமே பலகீனமானவர்கள், எல்லாருமே குறையுடையவர்களா தான் இருப்பாங்க.
ம்.
ஒருத்தவங்ககிட்ட ஒரு விசேஷ தன்மை இருக்கும், சில பலகீனங்கள் இருக்கும். அவங்களுடைய பலகீனங்களை பார்த்து அவங்கள்ட்ட குறை சொல்லிக்கிட்டு இருக்க கூடாது. அவங்களுடைய விசேஷ தன்மைகள் என்னவோ அதை பார்த்து அதை நமக்குள்ள தாரணை செய்யக்கூடியவர்களா இருக்கணும்.
ம் அதனாலதான் நீங்க எந்த பிரதரையும் சிஸ்டரையும் பார்க்காதீங்க. ஏன்னா அவங்களாம் குறையுடையவர்களா இருக்காங்க. நீங்க யாரை பார்க்கணும்? பிரம்மா பாபாவை பாருங்க. அவர் தான் சம்பன்னமாயி சம்பூர்ணமாயிருக்காரு. அவர் என்ன காரியம் செய்தார் சாக்காரத்துல, அதே காரியத்தை செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்க, அப்ப அவருக்கு சமமா மாறிடுவீங்க அப்படிங்கிறத சொல்றார். இது பிரம்மா பாபாவுக்கு சொல்லுவார். சில விஷயங்களை சிவ பாபா நீங்க என்னைய ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவார். நான் எப்படி நிராகாரியா இருக்கேன் அதே போல நீங்களும் நிராகாரியா ஆயிடுங்க அப்படின்னு சொல்லுவார். அசரின் நிலைக்கான பயிற்சி செய்யுங்க. நான் எப்பவும் ஆத்ம ரூபத்திலையும் இருக்கேன் இல்லையா, அதே போல நீங்களும் ஆத்ம ரூபத்திலையும் ஆத்ம உணர்வுலையும் இருக்கிறதுக்கான பயிற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவார். அதான் ஃபாலோ ஃபாலோ பிரம்மா பாபா அப்புறம் சிவ பாபா ரெண்டு பேருமே ஃபாலோ பண்ணிக்கணும். ரெண்டு பேருமே டபுள் இன்ஜின் போல. நம்ம மிக உயர்ந்த சிகரத்தை நோக்கி ஏறிட்டு இருக்கோம். பெரிய உச்சிக்கு மலை உச்சிக்கு போய்கிட்டு இருக்கோம். ஒரு ட்ரெயின் ஒரு மலை உச்சிக்கு போகுதுன்னா, மலை மேலே ஏறி போகுது அப்படின்னா ட்ரெயினுக்கு வந்து ஒரு இன்ஜின் பொருத்த மாட்டாங்க, ரெண்டு இன்ஜின் பொருத்தி தான் அதை பின்னாடி வர அந்த பெட்டியெல்லாம் சேர்த்து இழுத்துட்டு போறதுக்காக ரெண்டு இன்ஜின் பொருத்தி தான் மேலே ஏற்றுவாங்க. இப்போ நீங்க மலை உச்சிக்கு சிகரத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு ரெண்டு இன்ஜின் துணையா இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. முதல் இன்ஜின் சிவபாபா, ரெண்டாவது இன்ஜின் பிரம்ம பாபா. பின்னாடி வர்றது எல்லாமே குழந்தைகள், பெட்டிகள் எல்லாமே குழந்தைகள் போல.
ம்
ரெண்டு இன்ஜினையும் பயன்படுத்தி நீங்க முன்னேறி போங்க, உங்களுடைய இலக்கை அடையுங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம் ம்
Okay sister.
ம். அவ்யக்த இஷாரா.
ம்.
ஆத்மீய ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள்.
ம்.
உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள்.
ம்.
உள்முக நோக்கில் இருப்பவர்கள் தாம் ஒவ்வொரு ஞான ரத்தினத்தின் ஆழத்தில் போக முடியும்.
ம்.
ஞானத்தின் ஒவ்வொரு பாயிண்டின் ரகசியம் என்ன மற்றும் எந்த சமயம் எந்த விதி மூலம் அதனை காரியத்தில் அல்லது சேவையில் ஈடுபடுத்த வேண்டும்.
ம். ம்.
இவ்விதமாக அது பற்றி சிந்தனை செய்து அந்த ரகசியத்தின் ரசனையில் சென்று விடுங்கள்.
ம். ம்.
அப்போது நஷாவை அனுபவம் செய்ய முடியும்.
ம். உள்நோக்கு முகத்துல இருக்கக்கூடியவங்க தான் அந்த ஞானத்தின் ரத்தினத்தின் ஆழத்துக்கு செல்ல முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் அந்த ஞானத்தின் அந்த ஆழமான ரகசியம் என்ன இருக்குதோ அதை புரிஞ்சுக்க முடியும். அதுக்கு நீங்க உள்நோக்கு முகமுடையவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஆஹ் எந்த பாயிண்ட் பாபா சொல்லியிருக்கார் ஞான பாயிண்ட் இருக்குதுன்னா அதை எந்த விதியின் மூலமா காரியத்துல கொண்டுட்டு வர்றது, அதாவது நடைமுறை தாரணையில எப்படி கொண்டுட்டு வர்றது, அதை எப்படி சேவையில பயன்படுத்துறது அந்த பாயிண்ட்டை அப்படிங்கிறத உங்களுக்கு தெளிவா தெரியணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அப்புறம் அந்த அந்த ஞானத்தின் ரகசியம் இருக்குது இல்லையா, அந்த ரகசியத்தின் ரசனையில போயிடுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த அளவுக்கு உங்களுடைய ஞானத்தின் சிந்தனை இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இந்த பாயிண்ட் எதுக்கு கொடுத்திருக்காரு அப்படிங்கிற அந்த ரகசியத்தை புரிஞ்சுட்டு அதனுடைய ரசனையிலேயே, அதாவது அந்த ஒரே ரசனையில மூழ்கி போயிடுங்க, அப்ப அந்த நசாவின் அனுபவம் ஏற்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த ஈஸ்வரிய போதின் வர்ண வரதானத்துல கொடுத்திருந்தார் இல்லையா, அந்த ஈஸ்வரிய நசாவை அனுபவம் செய்யணும்னா கூட நீங்க என்ன செய்யணும்? இந்த ஞான சிந்தனையில மூழ்கி இருக்கணும். ஞான சிந்தனை செய்யணும்னா அதுக்கு நீங்க முதல்ல உள்நோக்கு முகமுடையவரா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Okay sister, thank you sister.
ம். Okay brother, thank you brother.
Om Shanti.
Om Shanti.
Thank you பாப்பா.
Thank you Baba.